கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் எஸ்தர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் உள்ள 127 நாடுகளையும் அரசாண்ட அகாஸ்வேருவின் நாட்களிலே சம்பவித்ததாவது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா இந்தியா இந்து தேசம் போட்டிருக்கோம். இங்கிலீஷ் பைபிளில் இந்தியா டு எத்தோப்பியான்னு போட்டிருக்கோம். ஸோ பைபிளில் குறிப்பிட்ட ஒன்று தேசங்களோட பேர் இருக்கும். இஸ்ரேல், எகிப்து, சிரியா ஒரு தேசங்களுடைய நிறைய பேர்கள் இருக்கும். அதில் இந்தியாவோட பேரும் வேதத்தில் இருக்குது. அநேக தேசத்தோட அமெரிக்கா, இங்கிலாந்து இந்த மாதிரி நாடுகளோட பேர்லாம் வேதத்தில் கிடையாது. ஆனால் இந்தியாவின் தேசம் பேர் வந்து பைபிள் இருக்குது. பைபிள் இந்தியானே போட்டிருக்கு. அது எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதமான இது. நம்மளை குறித்த காரியங்கள், அதாவது நம்ம இந்தியா குறித்தும் கர்த்தருடைய திட்டம் உண்டு. இந்தியா இப்போ நம்ம வந்து இந்தியாவில் பிறந்திருக்கோம் அப்படின்னா நமக்கும் நம்ம கர்த்தர் பிறந்து கர்த்தரை அறிஞ்சிருக்கோம். எவ்வளோ அவர் அறியாத நம்ம கர்த்தரை அறிஞ்சிருக்கோம்னா நம்மளுடைய பங்கு என்னன்னா அந்த தேசத்துக்காக நம்ம வந்து ஜெபிக்கணும். அதுக்கான ஒரு தேவ சாட்சியாக வாழணும். நம்ம வாழும்போதும் இந்திய தேசத்தில் ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழணும். மெய்யாக தேவனுடைய பிள்ளைன்னு ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில் இருக்கணும். அதே மாதிரி தேசத்துக்காக ஜெபிக்கணும். தேசத்தினுடைய தலைவர்களுக்காக ஜெபிக்கணும். தேசத்தின் ஒரு ஒற்றுமைக்காக, தேசத்தின் செழுமைக்காக, தேசத்து சமாதானம், தேசத்தின் ஆசீர்வாதம், மலைகளுக்காக, தேசத்துடைய எல்லை எந்த சமாதானம் தரதுக்காகவும், தேசத்தின் நீதி விளங்கணும், லஞ்சம் இல்லாத தேசம் வேணும். அப்படி தேசத்துக்காக ஒரு பாரத்தோடு ஜெபிக்கவும் செய்யணும். அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம சிறிய ஒரு பார்ட்டா இருக்கலாம், சிறிய ஒரு இதாக இருந்தாலுமே உங்களுடைய இதில் நீ உண்மையா இருங்க. யாரும் எதுவும் லஞ்சம் வாங்கக்கூடாது. எல்லாமே தேசத்தின் மீது, என் தேசத்தை ஆஸ்வதிக்க உண்மையா நீங்க உங்க ஸ்டெப் எடுத்து போங்க. அப்படி ஒரு உண்மையா அறிந்த கிறிஸ்தவ ஒருத்தன் வந்து மாறினாங்கன்னா அதுவே ஒரு மகாபலி எழுப்புதலுக்கு ஆரம்பமாக மாறிடும். நம்ம மாறுவோம். கண்டிப்பாக இந்த தேசத்தை தேவன் சந்திப்பார். உலகம் முழுவதும் தேவன் வருகைக்கு ஆயத்தமாகும் போது இந்த தேசத்தை தேவன் ஆஸ்வதிப்பார். அது உங்க பங்கும் கண்டிப்பா இருக்கும். நீங்களும் ஆயத்தப்படுவீங்க, உங்க பங்கு கண்டிப்பா இருக்கும். நம்மளும் நம்மளோட காரியங்களுக்காக அநேக ஜெபித்து கொண்டே இருப்போம். தனிப்பட்ட காரியங்களுக்காக நிறைய காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டே இருப்போம். நம்ம கொஞ்சம் நம்ம காரியம் ஜெபித்துக்குவோம், கொஞ்சம் தேசத்து காரியங்களுக்காகவும் ஜெபிக்கணும். ஏன்னா கர்த்தர் அது விரும்புகிறார். ஆக்சுவலா நம்ம காரியத்தை ஜெபிக்க சொல்றாரு. ஆனா நம்ம அடுத்த லெவல் வந்து தேசத்து காரியங்களுக்காக ஜெபிக்கணும். அடுத்த காரியங்களுக்காக ஒரு திறப்பில் நின்று ஜெபிக்கத்தக்க, அது நம்ம யார்ட்டையும் போய் நீங்க கூடி போய் பண்ணி தனிப்பட்ட முறையிலேயே தனியாவே ஆண்டவரேன்னு பார்க்கலாம். என்னை இந்த தேசத்துல நீ வச்சிருப்பா, என் தேசத்தை ஆஸ்வதிங்கப்பா, என் தேசத்தை வறுமை மாறணும்பா, என் தேசத்துக்கு செழுமை தாங்க, சமாதானம் தாங்க, லஞ்சம் இல்லாத தேசத்தை மாற்றுங்கப்பான்னு நீங்க திறப்பில் ஜெபிங்க. தேசம் அறியும், நீங்களும் சாட்சியா வாழ்வீங்க. உங்களுடைய தேவைகளும் சந்திக்கப்படும். ஏன்னா யோபின் சிநேகிதருக்கு சிறையிருப்பு திருப்பு, யோபின் சிநேகிதருக்காக யோபு ஜெபிக்கும் போது யோபின் சிறையிருப்பு திருப்புன்னு வேதம் சொல்லுது. நீங்க தேசத்துக்காக அநேக காரியங்கள் ஜெபிக்கும் போது உங்களோட காரியங்களையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை படுத்துவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.